Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல், உயிரோடு இருக்கும் ஒருவருக்கு வாரிசு சான்றிதழ் வாங்க முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான். ஒருவர் இறந்தால் மட்டும்தான் வாரிசு சான்றிதழ் வாங்க முடியும். இறப்பை பதிவு செய்திருக்க வேண்டும். பதிவு செய்த இறப்புக்கு மட்டும்தான், இறப்பு சான்றிதழ் இருந்தால் மட்டும்தான் வாரிசு சான்றிதழையும் விநியோகிப்பார்கள். உயிரோடு இருக்கிற ஒருத்தருக்கு எதுக்காகங்க வாரிசு சர்டிஃபிகேட் தேவைப்படும் நீங்கள் நினைக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் காரணங்கள் மாறுபடும். ஒவ்வொருத்தருக்கும் பர்சனலாக நிறைய விஷயங்கள் இருக்கும். அஃபிஷியலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பேசுவோம். ஒரு ஃபைல் என்கிட்ட கொண்டு வந்தாங்க. அந்த ஃபைலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பது வருடத்திற்கு முன்பாக ஒரு பெரியவர் அவருடைய இருபத்தி நாலு ஏக்கர் நிலத்தை அவங்களுடைய பேரன்களுக்கு உயிலாக எழுதி வச்சிருக்காங்க. அந்த உயில் சரத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா என்ன சொல்ல வர்றாரு அந்த தாத்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் மகன், அவருடைய மகன் பெயரை குறிப்பிட்டிருக்காரு. என் மகனுக்கும் மருமகள் பெயரையும் குறிப்பிட்டு, என் மகனுக்கும் மருமகளுக்கும் பிற பிறந்திருக்கக்கூடிய ஒரு முருகன் உதாரணமாக வச்சுப்போம். ஒரு முருகன் அவருக்கும் இனி என் மகனுக்கும் மருமகளுக்கும் பிறக்கக்கூடிய ஆண் வாரிசுகள் அத்தனை பேரும் இந்த சொத்தை சமமாக பிரித்து கொள் பிரித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத எழுதி வைத்துவிட்டு அந்த தாத்தா இறந்துடுறாரு. ஒரு முப்பது வருடம் கழித்து தான் இந்த சொத்தை லேஅவுட்டாக விற்ப ப்ரமோட் செஞ்சு விற்பனை பண்ணுறாங்க. இப்படி லேஅவுட்டாக விற்பனை செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக என்ன கேள்வி வரும்? தாத்தா உயிலில் என்ன எழுதி வச்சிருக்காரு? அவங்களுடைய மகனுக்கும் மருமகளுக்கும் பிறக்கக்கூடிய அத்தனை ஆண் வாரிசுகளுக்கும், அதாவது அவர் உயில் எழுதும் போது ஒரே ஒரு வாரிசு இருந்தாங்க, அதனால அந்த ஒரு வாரிசு பேரை மட்டும் குறிப்பிட்டுட்டு இனி பிறக்க போகிற அத்தனை பேருக்கும் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அந்த தாத்தாவினுடைய மகனுடைய வாரிசு சர்டிஃபிகேட் எடுக்கணும். அப்போதான் நமக்கு தெரியும் இல்லைங்களா அந்த தாத்தாவுக்கு எத்தனை ஆண் குழந்தைகள்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த தாத்தாவினுடைய மகன் உயிரோடு இருக்கிறார். உயிரோடு இருக்கிற அவருக்கு எப்படி வாரிசு சான்றிதழ் வாங்க முடியும்? இப்படி ஒரு கேள்வி இருக்கு. நிலத்தை வாங்குறவங்க வாரிசு சான்றிதழ் வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. நிலத்தை விற்பனை செய்பவர்கள் எங்களுக்கு அதை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில தான் வேறு வழி இல்லாமல் விஏஓ ஆஃபீஸ்ல இருந்து விஏஓ வந்து ஒரு வாரிசுரிமை சான்று, அதாவது வாரிசை மெய்ப்பிக்கும் சான்று அப்படின்னு சொல்லிட்டு வேற ஆப்ஷனே இல்லாம விஏஓ அவங்க வீட்டில் எத்தனை வாரிசுங்களோ, எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க, அவங்க மனைவி, எல் எல்லாருடைய பேரையும் எழுதி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை கூட நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா வாரிசு யார் அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடிய அதிகாரம் விஏஓக்கு இருக்கிறதா அப்படின்ற ஒரு நிலையை நம்ம ஆராய வேண்டியிருக்கு. சரிங்க, இந்த மாதிரியான ஒரு கேஸில் உயிரோடு இருக்கார் அவர், அவருக்கு வா எத்தனை பையனுங்கன்னு நான் எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதற்காக தான் சார்பு சான்றிதழ்னு சொல்லிட்டு தாசில்தார் ஆஃபீஸில் கொடுக்குறாங்க. அதாவது நம்ம யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். ஒரு குடும்பத் தலைவர் விண்ணப்பிக்கிறார்னா அவருடைய மனைவி, மகன், மகள் இவங்களுடைய பெயர்கள் எல்லாம் குறிப்பிட்டு சார்பு சான்றிதழ் அப்படின்னு சொல்லிட்டு தாசில்தார் ஆஃபீஸில் கொடுப்பாங்க. இது இது போன்ற ஒரு வித்தியாசமான சூழ்நிலைகளில் இந்த சர்டிஃபிகேட் யூஸ் ஆகும். நன்றி, வணக்கம்.